அடிக்கிற வெயிலுக்கு அப்படி எதமா குளு குளு குளுன்னு.
அதே மேலே கன்று இருக்குன்னு தெரியுங்களோ?
This video sponsored by Buymote shopping app. இந்த ஆப்பில் வீட்டுக்கு தேவையான க்ரோசரிஸ் எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற வெயிலுக்கு நொங்கு சாப்பிட்லான்னு போயிட்டுருக்கோம். நொங்கு மரம் தேடிட்டு போயிட்டுருக்கோம். இது பாருங்க, சுற்றி நிறைய மரம் இருக்குது. நீங்கள் பார்ட் ஒன் நொங்கு வீடியோ போட்டிருப்போம், அது பார்க்கலான்னா அதையும் பாருங்கள். அதுவும் நல்லா ஃபன்னாக போச்சு, இதுவும் நல்லா ஃபன்னாக போகும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். நீங்களும் வாங்க, நொங்கு சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் தான் நாங்கள் ஏற போகிறோம். ஏறுற ஆள் இவர் தான். மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இதில் தான் ஏற போகிறாரு. எப்படா ஏறுவ?
அதுல எங்க இருக்குது? இதுலதான். அதான்
இதில் இருக்கா? எப்படிஞ்சி ஏறுவீங்க?
பாரு.
ஆத்தாடி,
இதுலடா ஏறதால இருக்குல, காய் இருக்குதா?
ஏறிடலாமா? இல்லை, ஒரு நுங்கு சாப்பிட்றதுக்கு என்ன பாடுபட வேண்டியதாக இருக்குது.
இதுல போடலாமாடா? எதுல ஓடுறேன்னு தெரியல.
எங்கள் ஊர் பக்கம்லாம் பார்த்துட்டிங்கன்னா இப்படி தான் பசுமையாக இருக்கும். பாருங்க. போ போதுங்க. நம்ம இப்போ பார்த்த மரம் வந்து ஏறுறதுக்கு சரியில்லை அப்படின்ட்டு இன்னொரு மரம் பார்க்க போயிட்டுருக்கோம். இந்த மரத்தில் வந்து நொங்கும் அதிகமாக இல்லை. சரி, நொங்கு அதிகமாக இருக்கிற மாதிரி ஒரு மரத்தை தேடி போயிட்டுருக்கோம். இதாடா ரெடியாக ஏறுறாரு. அரணாக்கயத்தில் அருவாள் சொல்லிட்டாரு. ஏறுங்க ஏறுங்க. கடுக்க இல்லை இல்லை,
அடைக்கல்ல இது எப்படி ஏறது? காலில் போட்டு விட்டுரு.
மாமா, இது என்ன
போட
வடக்கே
அவன்
இது
ஆள் உள்ளே போயிட்டாரு. கிட்டத்தட்ட பக்கத்தில் போய் ஏறிட்டாரு. ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஆ எல்லாம் இதெல்லாம் இந்த சீவெல்லாம் கிழிச்சு விட்டுரு.
ஆ சீவா இருக்கு.
சீவும்பாங்களே அது, இந்த இதெல்லாம் பேர் என்ன சீவா?
ஆ
இல்லை கிழிச்சு விட்டுரும். தெரிஞ்சால் மட்டும் ஏறுங்க, நீங்கள் வாட்டி போய் ஏறிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற தெரிஞ்சால் மட்டும் ஏறுங்க. அங்கே போய் தீட்டிகிட்டு இருக்கிறியா? அங்கேயே போய் தீட்டிகிட்டு இருக்கிற?
சைடுல மட்டையில இருக்கிற தெரிவிட்டு இருக்கிறேன். சறுக்கு
ம்
எங்க போறது வந்துட்டோம். அவன் ஒண்ணுக்கும் வந்துருச்சு.
நுங்கு விழுந்துருச்சு, விழுவுது.
அடுத்து
அவர்
அடுத்து போடு, அடுத்து.
ஐயோ ஐயோ ஐயோ, ரெண்டு நேரம் விழுந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த தலைமையில வந்திருக்கோம்.
என்ன கடுக்கையா?
கார்த்தி அடுத்து தலைமாங்க போகுது.
எடுக்கோதுமே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து பொறுமை இல்லை.
அதனால எடுத்துன்னே ஆகணும்.
அவன் போட்டு இறங்க கூட இல்லை, இவங்க சாப்பிட்டுக்கிறாங்க அப்படின்னு வந்து
அவன் போய் அங்கே போய் உட்கார முடியாமல் முடிச்சு வெட்டிட்டு இருக்கிறான். ஏன்டா நீங்கள் அதுக்குள்ளே தி திங்க ஆரம்பிச்சிட்டீங்க வெட்டி. ஆ, இதுக்கு தான் ரெண்டு அருவாள் கொண்டாடக்கூடாதுங்கிறது.
அதான்
அவன் இறங்குறக்குள்ளே முடிச்சிடணும். ஆ சரி, அப்படியே எனக்கு ஒன்று கொடுங்க. வெட்டுங்க டீலு.
என்று இளங்காயாட்டு இருக்குது. அவன் கீழே இறங்குறதுக்குள்ள ஒரு வீடியோல வருங்க கட்டி மேலே போட்டு கீழே இறங்குவா.
ம்
இன்னைக்கு காலையில தான் பார்த்தேன்.
ஆ, நானும் தான் பார்த்தேன்.
கீழே இறங்குறதுக்குள்ள தின்னு போட்டு கிளம்பலாமா அப்படிமா, நொங்கு சாப்பிட்டு போலாம்டா.
பௌர வந்து இருக்கிற கணக்கு.
வயிறு டேய் ஒரு நானூறு காய்
இல்லை எப்படி இருக்கு இல்லையே?
சூப்பருங்க, ஒட்டா இருக்குங்க.
ஆ பட்டாசா இருக்குதா?
என்ன என்ன வருத்திரம்.
அந்த ஒன்று ஒன்று எனக்கு கட்ட தெரியாதே.
உனக்காகத்தான்.
ஓ, வீடியோக்காக உசுரே விட்டுப்பாரு.
ம் போடு.
ஏ
நம்ம கடமை
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலை வெட்டி விட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒன்று எடுத்துகிட்டு போவோம்.
டேய் காசி, டேய் டேய் வா அவுளி, டேய் பெருசா போட்டதே பிஞ்சுடா, பெருசா இருக்கிறதே பிஞ்சுடா.
சாப்பிட்டு சாப்பிட்டு ரிவ்யூ சொல்லுங்கள்.
ஏன் அதை வெட்டி விட்றாங்கடா உங்க
பக்காவா இருக்கு, அவ்வளோ டேஸ்ட்டு,
ம் டேஸ்டா?
இனிப்பு.
அடிக்கிற வெயிலுக்கு
அடிக்கிற வெயிலுக்கு அப்படியே எதமா குளு குளு குளுன்னு.
குளு குளு குளுன்னு உள்ளே போகுது.
ஆ வேறு வெட்டரை ஏதோ முக்கிட்டு இருக்கிறான்.
ம் ம் சரி, நீங்கள் சொல்லுங்கள் என்னென்னு.
அதுலயும் நொங்கு இருக்குதா? அப்படின்னா அதையும் வெட்டி விட்டு வந்துடல.
பிரபாரம் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நாங்க வெட்டவே இல்லை, எப்படிங்க?
மெதுவா மெதுவா மெதுவா, சும்மா கேட்குறேன்னு சொல்லாதீங்க.
சொல்றா.
சொல்லிட்டேன்.
கமெண்ட் நல்லா அருமையா சொல்லுங்க.
யார் சாமி நீ, எங்க இருந்து வந்திருக்க? அரச மரத்து பிள்ளைங்க.
நெண்டிட்டே வந்தனாங்க போதுமே, அதுக்குள்ள ஒரு
ஆறு நுங்கு ஒரே கொலையில.
ம் ஏண்டா ரெண்டா போட்டால் ஆறு நுங்கா?
பாலேனா என்ன பண்ற?
ஒன்றும் கருமும் கடுக்காயிட்டுக்கு
பாலேனா
அதுக்கு எடுக்காரா?
தம்முன்னு கொண்டு வருது ஏற்றி கடுக்காய்.
ஏய் ஓடிரா, செத்துருவேன்.
தலை மேல ஓடு எடுக்குதுமே.
இந்த பனைக்கு வந்துட்டான்டா அப்படியே.
குட்டையில கொட்டையில அடிக்கும் பாரு கொட்டை.
நல்ல கைங்க.
ம்
எடுத்து கத்து போடுவேன்.
குட்டி நீ தான் ரிவ்யூ தரல, சாப்பிட்டு சொல்லு.
ஏ கார்த்திங்க, ரோஸ் கலர்
ரோஸ் கலர் நுங்கா?
இங்க பாருங்க, ரோஸ் கலர் கண்ணு.
ரோஸ் கலர் நுங்குங்க இது.
கொடுங்க, ரெண்டே சாப்பிட்டு காமிக்கிறேன்.
ஏ ம் ரோஸ் கலர் இங்கே கொடுக்குறீங்களா?
என்னடா
ம்
ஒரு நக்கு கேட்டு ஒரு நக்கு நக்கு
சரி, நான் சாப்பிட்டுக்கிறேன். சரி, நீங்கள் ரிவ்யூ சொல்லுங்கள் ஃபஸ்ட் சாப்பிட்டு.
ஒரு நக்கு நக்கி நக்கி
ம் நல்லா இருக்கு.
உண்மையாக வாரம் எல்லாம் ரோஸ் கலரு.
குட்டி ஒரு நக்கு நக்கி கேட்டி சூப்பருங்க.
குவாலிட்டி சரியான குவாலிட்டி, டேஸ்ட் வந்து தரமாக இருக்குங்க.
ம்
நான் சாப்பிட்டுக்கிறேன் பாரு, பார்க்கலாம் இருக்கு. நான் சாப்பிட்டு இல்லை.
எங்கே கண்ணாடி நுங்கா?
ஆ
பவுலு மரத்துல ஏறு
இங்கே பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக ஏறி போட்டிருக்கு.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா.
ஒட்ட தறிய பாட்டி
போனது அந்த மரத்துல, வர்றது இந்த மரத்துல.
போனது அந்த மரத்தில், இறங்குறது இந்த மரத்தில்.
போனது அந்த மரம், வரது இந்த மரம், சா போறது எந்த மரம் தெரியாது.
அரை கையில் வெட்டினா அது என்ன புண்டை.
டீ இது அழிவு.
சாகசம் பண்ணுறாரு. ஓய், வீரனாக உணர்ந்த தருணம்.
இன்னைக்கு உண்டு, இன்னைக்கு இன்னைக்கு உண்டு.
இன்னைக்கு உண்டு, இன்னைக்கு ராவணடி போறல.
இது கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது.
எதையே அது பிடிக்கிட்டு வர்றான்டா.
கீழே ஓட்டுரு, கீழே ஓட்டுரு.
ஏண்டா கௌதம்ட்டே நீங்கள் வேலை காட்டுவியா?
டேய் வெட்டுறா, பவுலி வந்து வெட்டி கொடுறா.
வட்டம் தூக்கிட்டு வர்ற மாதிரி.